ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் நம்ம ஓவியர் சிற்பி பற்றி பார்க்குறோம். அவர் பேர் ஸ்ரீனிவாசன். இறைவனோட பரிபூர்ணமான அருளை பெற்ற ஆன்மீக ஓவியர். மகாபெரியவாளை போய் ஒரு படம் வரைகிறார். தன்னோட வீட்டு பூஜை ரூமில் தன்னோட மனைவிக்கு கொடுக்கணும், மனைவி நித்தமும் மகாபெரியவாளை பிரார்த்தனை பண்ணணுங்கிறதுக்காக அவரை வரைகிறார். இந்த படம் ரொம்ப நல்லா வந்துடுத்து. அதன் பிறகு Periyava ளை பார்க்குறப்ப ஒரு நாள் Periyava சொல்கிறாளாம், நீ இறைவனோட அருளை பெற்றவன். Periyava சொல்கிற, நீ போன பிறவியிலெல்லாம், இதற்கு முந்தைய பிறவியில் நீ எத்தனையோ தெய்வ வடிவங்களை வடிச்சிருக்க, தெய்வ வடிவங்களை வடிச்சிருக்க. பகவான் மூர்த்தங்களை வடிக்கிறது தான் உன்னோட தொழிலாக இருந்திருக்கு. நீ எத்தனையோ சாதனைகள் பண்ணியிருக்க. இப்போ உனக்கு இப்படி ஒரு பிறவி கிடச்சிருக்கு. இந்த பிறவியில் நீ என்ன பண்ணு, பகவானை மட்டும் வர, வேறு எதையும் வரையாத, மனுஷால் வரையாத, வேறு எதையும் கட்டடங்கள் அதெல்லாம் வரையாத, பகவானை வர, ஒரு தவமாக உட்காந்துட்டு வர, ஒரு தவமாக உட்காந்துக்கோ. இந்த படங்கள்லாம் நீ வரைகிற படங்கள் ஒவ்வொருத்தராத்து பூஜை ரூமுக்குள்ளே போகணும். அந்த அளவுக்கு உன்னோட படங்கள் உயிர்ப்போடு இருக்கணும், உயிர்ப்போடு இருக்கணும். சுவாமி படங்களை தவிர நீ எதுவும் இனிமேல் வரைய வேண்டாம் அப்படின்னு mahaperiyava சொல்லி, அதை அடுத்து mahaperiyava சொன்னதன்படி சுவாமி உருவங்களையும் ஒரு ஆலயத்தினுடைய கோபுரம் அதை வரையறதை மட்டுமே தனது பணியாக கொண்டிருந்தார். அது வரைக்கும் வரைஞ்சது போல் ஒரு சமூக நிகழ்வை வரைஞ்சு காமிக்கிறது, ஒரு தலைவரை வரைகிறது, ஒரு கட்டடத்தை வரைகிறதெல்லாம் அதன் பிறகு குறைஞ்சு போயாச்சு.
சிற்பி அவர்கள் ஒரு ஆலயத்தில் போய் ஒரு சுவாமியை வரைகிறது அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் ஒரு பெரிய தவம், ஒரு வேள்வி. அந்த காலத்தில் கர்ப்ப கிரகத்தை ஃபோட்டோ எடுக்க மாட்டார். எந்த சுவாமி கருவறையாக இருந்தாலும் அந்த கருவறையை ஃபோட்டோ எடுக்க மாட்டார். ஆனால் அந்த தெய்வத்தை குலதெய்வமாக கொண்டவர்களுக்கு, அந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக கொண்டவர்களுக்கு தங்களோட வீட்டு பூஜை ரூமில் வச்சு வணங்கணும் அப்படின்னா அதற்கு ஒரே வழி ஓவியங்கள் தான். அந்த தேவையைத்தான் mahaperiyava சொல்லி சிற்பி பூர்த்தி பண்ணினார். ஒரு கோவிலுக்குள்ளே போய், ஒரு கருவறையில் போய் ஒரு காமாட்சியையோ ஒரு அகிலாண்டேஸ்வரியையோ ஒரு மதுரை மீனாட்சியையோ இவர் வரையறார் அப்படின்னா சும்மா போய் உட்கார்ந்து அப்படியே வரைகிறது கிடையாது. விரதம் இருந்து ரொம்ப ஆச்சாரமாக பக்தர்கள் கூட்டம் இல்லாதப்ப, தரிசனம்லாம் முடிஞ்ச பிறகு, தெய்வம் ரொம்ப என்ன சொல்கிறது ஒரு ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் இவர் தெய்வத்துக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு பகவான் நாமாவை சொல்லிட்டு அந்த இடத்துல உட்காந்து தெய்வத்தை உள்வாங்கி வரைய ஆரம்பிப்பார். சாதாரணமான ஒரு ஆர்டிஸ்ட்டை ஒரு உட்காந்து வீட்டில் ஏசி ரூமில் உட்காந்து ஒரு படம் வரையலாம். இன்றைக்கெல்லாம் எவ்வளவோ இருக்குது. ஒரு அம்பாள் படத்தை வரையணும் அப்படின்னா ஒரு கம்ப்யூட்டரில் அம்பாள் படத்தை பார்த்து ரூபத்தெல்லாம் நல்லா ஜூம் பண்ணி பார்த்துட்டு வரையலாம் இன்றைக்கி. அந்த காலத்தில் எல்லாமே அந்த வடிவத்தை பார்த்து எத்தனை கைகள் இருக்குது, அந்த கைகளில் என்ன ஆயுதங்கள் இருக்குது, அந்த தாமரைப்பூ இப்படி இருக்குது, இந்த புஷ்பம் இப்படி இருக்குது, அம்பாளோட கிரீடம் இப்படி இருக்கலாம், லைவாக பார்க்கணும், பார்த்துட்டு வரையணும். அந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்கிறது, இது வந்து ஸ்ரத்தன்னு சொல்ல முடியாது, ஒரு தவமாக இருந்து வரைய ஆரம்பித்தார். அப்படி வரைய ஆரம்பித்த பிறகுதான் அவருடைய படங்கள் பலரது இல்லங்களையும் அலங்கரிக்க ஆரம்பித்தது. எவ்வளோ ஒரு பெரிய பாக்கியம் அது. இன்னைக்கு பெரிய புராணம் எழுதின சேக்கிழார் எழுதினார்லே பெரிய புராணம், அந்த பெரிய புராணம் நூலை பலர் தங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்திருக்கிறார்கள். அப்படின்னா அந்த நூலில் இருக்கிற ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு வரியுமே உயிர்ப்பானவை. அதனால தான் வாங்கி வச்சுருக்கோம். அதே போல் இவரோட படத்தையும் வாங்கி வச்சாங்க. ஒரு முறை இவருக்கு ஆசை, சிற்பிக்கு ஆசை. என்ன ஆசை? மகாபெரியவாளை தன்னோட வீட்டுக்கு கூப்பிடணும், தன்னோட வீட்டுக்கு Periyava ளை வரவழைச்சு ஒரு பாத பூஜை பண்ணணும் அப்படின்னு அவருக்கு ரொம்ப நாள் ஆசை. Periyava ளை எங்கெங்கே பார்க்கிறாரோ அப்போல்லாம் சொல்லுவார், Periyava ட்ட சொல்லுவார், மகாபெரியவாட்ட சொல்லுவார். தரிசனம் பண்ண போகிறப்பெல்லாம் சொல்லுவார். அப்போ Periyava கேட்பார், எங்கே வரைஞ்ச, என்னடா போனேன், இப்போ எந்த கோவிலுக்கு போனேன், எந்த சாமியை வரைஞ்சேன் அப்படிம்பார். எல்லாம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் சொல்லுவார். அந்த உரிமையில் என்ன சொல்லுவார்? Periyava ட்ட சொல்லுவார், Periyava நீங்கள் எங்கள் ஆற்றுக்கு வரணும், உங்களுக்கு பாத பூஜை பண்ணணும்னு எங்கள் ஆற்றுல ரொம்ப ஆசை, எங்கள் அம்மா வயசானவ ஆற்றுல இருக்கா அப்படிலாம் சொல்லுவார்.
Periyava உம் சொல்லுவார், அதுக்கு என்ன வந்துட்டா போச்சு, அதுக்கு என்ன வந்துட்டா போச்சு அப்படிம்பார் Periyava. பாருங்க, நம்மளோட சிந்தனை, நம்மளோட எண்ணம் நல்லதாக இருந்தால் நமக்கு நடக்கிறதெல்லாம் நல்லதாக நடக்கும். லைஃபுங்கிறது, இந்த வாழ்க்கை இருக்குது பற்றியில் நம்மளாம் என்ன பண்ணுறோம், காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறோம், ரொம்ப குழப்பிக்கிறோம். ரொம்ப சுலபமான வாழ்க்கை. ஒரு பக்தியின் பாதையில் ஒரு ஆன்மீக சிந்தனையோடு நல்ல எண்ணங்களோடு இந்த வாழ்க்கையை நம்ம வாழ ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம என்னென்ன ஆசைப்படுகிறோமோ என்னென்ன நினைக்கிறோமோ எல்லாமே நடக்கும், எல்லாம் நடக்கும். இது அனுபவப்பட்டால் மட்டுமே புரியும் நமக்கு. அனுபவப்படணும், பட்டால் தான் நமக்கு புரியும். என்னடா நம்ம நினச்சதெல்லாம் நடக்கிறதே அப்படின்னு நம்ம பூரிக்கிறோம், நம்ம ஆனந்தப்படுகிறோம் அப்படின்னா நம்ம மனசு நன்னா இருக்குது. நம்ம யாரையும் ஒரு தவறுதலாக நினைக்கல, யாரோட வழியிலையும் நாம் குறுக்கிடலை அப்படின்னு அர்த்தம் அது. இப்போ சிற்பியை பாருங்கோ, இவருக்கு ஒன்றுமே ஆசை கிடையாது. இந்த ஓவியம் எவ்வளவு பெரிய திறமை ஓவியம் அப்படிங்கிறது. படம் வரைகிறதுன்னு சாதாரண திறமையாது, இறைவன் கொடுப்பது. மகாகவி காளிதாஸ்க்கு காளி கொடுத்தா கவிதை எழுதுவதற்கு. ஒன்றுமில்லாத காளமேக புலவர், கோவிலில் பர்ஜாரகராக இருக்கக்கூடிய காளமேக புலவருக்கு அன்னை அகிலாண்டேஸ்வரி தனது தாம்பூலத்தை உமிழ்ந்து கவிதை எழுதக்கூடிய ஆற்றலை கொடுத்தார். திருவண்ணாமலையில் அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் நாவில பீஜாட்சர மந்திரங்கள் எழுதினான். அதுபோல சிற்பிக்கு அந்த அனுகிரகம் கிடைச்சது. இதன் தொடர்ச்சியை நாளை நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.